வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே முசுண்டப்பட்டியை சேர்ந்தவர் தங்கராஜ், வயது 56. காவிரி கூட்டு குடிநீர் திட்ட மோட்டார் ஆபரேட்டராக வேலை பார்த்தார். வெள்ளி இரவு குடிநீர் மோட்டார் அறையில் தங்கராஜ் பணியில் இருந்தார். அப்போது மோட்டார் அறையில் உட்கார்ந்து மது அருந்த 2 பேர் பாட்டிலும் கையுமாக வந்தனர். அவர்களை தங்கராஜ் தடுத்தார். இது அரசு பணியிடம், இங்கு மது அருந்தக்கூடாது என்றார். வந்த ஆசாமிகள் ஏற்கனவே போதையில் இருந்தனர். தங்கராஜின் அறிவுரையால் ஆத்திரமடைந்தனர். கையில் வைத்திருந்த மது பாட்டிலை உடைத்து தங்கராஜ் கழுத்தில் சரமாரியாக குத்திவிட்டு தப்பிச் சென்றனர். சம்பவ இடத்திலேயே தங்கராஜ் இறந்தார். போனை தங்கராஜ் எடுக்காததால் வந்து பார்த்த குடும்பத்தினர் தங்கராஜ் ரத்த வெள்ளத்தில் இறந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். ஊர்க்காரர்கள் பொங்கி எழுந்தனர். குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சமரசம் செய்தனர். குற்றவாளிகள் உடனே கைது செய்யப்படுவார்கள் என உறுதியளித்ததை தொடர்ந்து மறியலை மக்கள் கைவிட்டனர். மறியலால் எஸ் புதூர் சிங்கம்புணரி சாலையில் 2 மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அரசு பணியில் ஈடுபட்டிருந்த அப்பாவி ஊழியரை குடிகாரர்கள் கொடூரமாக கொன்ற சம்பவத்தால் முசுண்டப்பட்டியில் பரபரப்பு நிலவுகிறது. பல மாவட்டங்களில் கூட்டு குடிநீர் திட்ட மோட்டார் பம்பு அறைதான் பல குடிகாரர்களுக்கு பாராக விளங்குகிறது. இதை தடுக்க சிசிடிவி போன்ற பாதுகாப்பு ஏற்பாடுகளை அரசு செய்தால் மட்டுமே இதுபோன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காது என குடிநீர் வாரிய ஊழியர்கள் கூறுகின்றனர். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே கருங்காலக்குடியில் உள்ள சேவுக பெருமாள் ஐயனார் கோவில் புரவி எடுப்பு விழா வரும் 11ஆம் தேதி மற்றும் 12ஆம் தேதி நடக்கிறது. விழாவையொட்டி இந்து மற்றும் இஸ்லாமிய மக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக பாரம்பரியமாக நடைபெற்று வரும் கந்தூரி பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. விழாவையொட்டி கருங்காலக்குடி கம்பூர் சாலையில் உள்ள மொல்லாமலை தர்காவில் இந்து மற்றும் இஸ்லாமிய மக்கள் வழங்கிய பழங்கள், சர்க்கரை வைத்து சிறப்பு தொழுகை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஜமாத் சார்பாக கிராம பெரியவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. தொழுகையில் வைத்து வழிபாடு செய்யப்பட்ட சர்க்கரை மற்றும் பழங்கள் அனைவருக்கும் பிரித்து வழங்கப்பட்டது. தொடர்ந்து இந்து மற்றும் இஸ்லாமிய மக்களின் ஒற்றுமையை வெளிப்படுத்தும் விதமாக பாரம்பரிய முறைப்படி அனைத்து தரப்பு மக்களும் சமமாக தரையில் அமர செய்து அசைவ விருந்து வழங்கி கந்தூரி விழா நடைபெற்றது.
2 நாளைக்கு முன்னாடி சமபந்தி அப்படின்ற சமூக நல்லிணக்க விருந்து கொடுக்கறது வழக்கமா இருக்கு. வருஷம் வருஷம் வருடந்தோறும் 100 வருஷத்துக்கு மேல நடத்திக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய மூதாதையர்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த வழி வழியா நாங்க செய்யக்கூடிய விஷயத்த தொடர்ந்து நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன காரணம்னா, எங்களுக்கு நாங்க மாமன் மச்சான் அண்ணன் தம்பிகளா எல்லா மாற்று மத சகோதரர்களோட நாங்க இருக்கக்கூடிய விஷயத்த இந்த விருந்து வச்சு அந்த திருவிழாவுக்கு முன்னாடி 2 நாளைக்கு முன்னாடி விருந்து வச்சு எல்லாருக்கும் அழைப்புகள் கொடுத்து நாங்க ஒரு சமபந்தி, நாங்களும் நல்லிணக்கத்தோட இருக்கோம். அவங்க விழாவுக்கும் எங்களை கூப்பிடுவாங்க, எங்களுடைய விழாவுக்கும் அவங்கள நாங்க தவறாம கூப்பிட்டு எல்லா சுற்றுப்புறம் ஐயாவட்டி வரையும் எல்லா சுற்றுப்புறம் இல்ல எல்லா கிராம தலைவர்களுக்கும் கிராம மக்களுக்கும் ஆட்டோ வச்சு அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுத்துருவோம், நேர்லையும் போய் அழைப்புகள் கொடுத்துருவோம். அந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சியாகவும் இருக்கு. அனைத்து சமூக சமூகத்தில் உள்ள எல்லா தலைவரும் வந்து கலந்துகிட்டு சிறப்பிச்சாங்க.
பாரம்பரிய கந்தூரி விழாவில் கருங்காலக்குடி மற்றும் சுற்றுவட்டார மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். தர்காவில் வழிபாடு செய்து அசைவ விருந்து உண்டு மகிழ்ந்தனர். புதுச்சேரியில் கனமழை பெய்து வருகிறது. வம்புப்பட்டு கிராமத்தில் பலத்த இடியுடன் மழை பெய்ததால் பல இடங்களில் உயர் மின்னழுத்தம் ஏற்பட்டது. இதனால் பல வீடுகளில் இருந்த TV, computer, fridge, washing machine உள்ளிட்ட பொருட்கள் சேதமடைந்தன. பாதிக்கப்பட்டவர்களுக்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர்.
இடி ஊந்துது, டிவியில நேரம் வந்து பாதிச்சுது.
அதே மாதிரி இது
பாதிச்ச உடனே நாங்கள் எல்லாம் கத்தி காரணம் வீட்டுல இருந்து எல்லாம் ஒயர் வெடிச்சு எரிஞ்சிருச்சு.
ராத்திரி பூரா அதே மாதிரி ஒரே இதாகிடுச்சு.
உங்களுக்கு என்னென்னலாம் போயிடுச்சு?
TV, AC, washing machine, fridge எல்லாமே இதாகி போச்சு. கரண்ட் அடுப்பு எல்லாம் வெடிச்சு ஒயர் ஃபுல்லாக தப்பிச்சு தான் இருக்குது.
அது நாங்கள் தப்பிச்சு தான் இருக்குது.
கரண்ட் இருந்திருந்தா நாங்கள் எல்லாமே அவுட் ஆகி போயிருப்போம்.
ரொம்ப. அதான்.
புதுச்சேரியில் 2 நாட்களாக மாலை நேரங்களில் கனமழை பெய்து வருகிறது. கடந்த ஆகஸ்ட் 8ஆம் தேதி 8 சென்டிமீட்டர் மழையும் நேற்று மாலை 15 சென்டிமீட்டர் மழையும் பதிவானது. 3 மாதத்தில் பெய்ய வேண்டிய மழை 2 நாளில் பெய்ததாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்தது. தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள குற்றாலநாதர் சுவாமி கோவில் நிர்வாகத்திற்கு சொந்தமான கடைகளின் வாடகை பாக்கியை முழுமையாக செலுத்த வேண்டும். கடைக்காரர்களுக்கு சுவாதீன உரிமை வழங்கப்படாது என கோவில் நிர்வாகம் அறிவித்தது. இதை ரத்து செய்ய வலியுறுத்தி திருக்குற்றாலநாத சுவாமி கோவில் வாடகைதாரர்கள் மற்றும் குற்றாலம் வியாபாரிகள் சங்கம் சார்பில் ஒரு நாள் முழு கடையடைப்பு போராட்டம் நடக்கிறது. கடையடைப்பு காரணமாக குற்றாலம் வரும் டூரிஸ்டுகள் டீ, டிஃபன் சாப்பிட வழியின்றி தவித்து வருகின்றனர்.
அந்த நோட்டீஸில் கடையில் உள்ள வாடகை பாக்கி இருந்தால் வாடகை பாக்கியை ஃபுல்லாக கட்டிட்டு கடையை வந்து ஒப்படைக்கணும்னு சொன்னாங்க. சுவாதீனத்தை ஒப்படைக்கணும்னாங்க அப்படின்னு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. நாங்களே வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டு கொரோனாவில் 3 வருஷம் போயிடுது. குற்றாலத்தில் மிச்சம் எல்லா மாவட்டங்கள் மாதிரி எல்லா சுற்றுலாத்தலங்கள் மாதிரிலாம் கிடையாது. ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 மாதம் சீசன், ஐயப்ப சாமி சீசனில் ஒரு 2 மாதம், இந்த 5 மாதம் சீசன் வியாபாரத்தை வச்சு தான் நாங்கள் வருஷம் 365 நாளுக்கு வாடகை கட்டணும், எங்கள் குடும்ப வாழ்வாதாரத்தை பார்க்கணும். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கொரோனா காலத்தில் 3 எங்களுக்கு வாடகை எதுவுமே தள்ளுபடி பண்ணலை. நாங்கள் பல வாட்டி மனு கொடுத்து அதையும் செய்யலை. இந்த அரியர் பாக்கி விழுவதற்கு முழுக்க முழுக்க காரணம் திருக்கோயில் நிர்வாகம் தான். அவங்க எங்கள்கிட்ட வந்து இன்னும் வாடகை ஃபிக்ஸ் பண்ணல. 22க்கு அப்புறம் வாடகை பண்ணணும், இன்னும் வாடகை ஃபிக்ஸ் பண்ணல. அப்போ நான் இந்த வாடகை கட்டுறதை குறைச்சி நாங்கள் போன வருஷத்துக்குள்ள வாடகை கட்டியிருப்போம். அப்போ இந்த அரியர் பாக்கி விலை தான் செய்யும். அரியர் பாக்கி விலைக்கு யார் காரணம்? திருக்கோயில் நிர்வாகம் தான் காரணம். ஆகையால இந்த கடையடைப்பு பண்ணியிருக்கிறது எங்களுக்கு வந்து திருக்கோயில் நிர்வாகம் சுவாதீனத்தை ஒப்படைக்குங்கிறத வாபஸ் வாங்கணும். அதை எக்காரணத்தை கொண்டு நாங்கள் பண்ண முடியாது. வாடகை பாக்கி இருந்தால் எங்களுக்கு முறையான மூணு தவணையாக கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்கணும். அந்த அப்படி கட்டும் தவறும் பட்சத்தில் நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம், தப்பே கிடையாது.
சிங்கப்பூரில் இருந்து கோவை வந்த ஸ்கூட் விமானத்தில் தங்க கட்டிகள் கடத்தி வரப்படுவதாக சுங்கத்துறை அதிகாரிகளுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. கோவையில் விமானத்தில் இருந்து இறங்கிய பயணிகளை சுங்கத்துறை அதிகாரிகள் தீவிரமாக கண்காணித்தனர். 2 பயணிகளின் நடவடிக்கைகளில் வித்தியாசம் தெரிந்தது. சந்தேகத்தின் அடிப்படையில் அவர்களை தனி அறைக்கு அதிகாரிகள் அழைத்து சென்று சோதனை செய்தனர். அதில் ஒரு பயணியின் சூட்கேஸில் தலா 100 கிராம் கொண்ட 6 தங்க கட்டிகள் மறைத்து கடத்தி வந்தது தெரியவந்தது. மற்றொரு பயணியின் பையை திறந்து பார்த்தபோது ஏராளமான வெளிநாட்டு சிகரெட் பாக்கெட்டுகள் இருந்தன.
அனுமதியின்றி கொண்டுவரப்பட்ட 15,30,000 ரூபாய் மதிப்புள்ள 90,000 சிகரெட்டுகள் மற்றும் 41,75,000 மதிப்புள்ள தங்க கட்டிகளை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். பயணிகள் இருவரிடமும் அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கர்நாடக மாநிலத்தில் மழை குறைந்ததால் கபினி மற்றும் கிருஷ்ணராஜசாகர் அணைகளில் இருந்து வெளியேற்றப்படும் உபரி நீரின் அளவு குறைக்கப்பட்டது. இதனால் ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வரும் நீரின் அளவு நேற்று வரை வினாடிக்கு 8,000 கன அடியாக இருந்தது. இந்நிலையில் கர்நாடக அணைகளில் இருந்து நேற்று வினாடிக்கு 17,000 கன அடி உபரி நீர் வெளியேற்றப்பட்டது. அது மட்டுமின்றி நேற்று காவிரி கரையோர பகுதிகளில் கனமழை பெய்தது. இதனால் காவிரியில் கூடுதலாக நீர்வரத்து காணப்பட்டது. இன்று காலை ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு வரும் தண்ணீரின் அளவு மீண்டும் அதிகரித்தது. கர்நாடக தமிழக எல்லையான பிலிகுண்டுலுவுக்கு நீர்வரத்து வினாடிக்கு 20,000 கன அடியாக அதிகரித்தது. மழை தொடர்ந்தால் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து இன்னும் அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தமிழக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர். ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டதால் குளிக்க தடை விதிக்கப்பட்டது. பாதுகாப்பு பணியில் போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். புதுச்சேரி மெரினா கடற்கரையில் பொழுதுபோக்கு மையம் இயங்கி வருகிறது. இங்கிருந்து 13 வயது ஒட்டகம் கடந்த ஜூலை 19ஆம் தேதி இறந்தது. நகராட்சி அனுமதி பெறாமல் ஒட்டகத்தை மெரினா கடற்கரையில் நிர்வாகத்தினர் புதைத்தனர். இதுகுறித்து விலங்குகள் நல அலுவலர் ஜெவின் போலீசில் புகார் அளித்தார். நகராட்சி அதிகாரிகள் விசாரணை நடத்தினர். ஒட்டகத்திற்கு பிரேத பரிசோதனை செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து மெரினா கடற்கரையில் ஒட்டகம் மற்றும் குதிரை சவாரிக்கு நகராட்சி தடை விதித்தது. ஒட்டகம், குதிரை வைத்திருப்போர் நகராட்சியிடம் ஒப்படைக்கும்படி நகராட்சி உத்தரவிட்டது. சேலம் மாவட்டம் ஏற்காட்டில் கடந்த சில நாட்களாக இரவு நேரங்களில் பலத்த மழை பெய்து வருகிறது. நேற்று இரவு 121 மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்தது. கனமழையால் ஏற்காடு முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மலை கிராமங்கள் இருளில் மூழ்கின. பஸ் ஸ்டாண்ட் அருகே மண் சரிவு ஏற்பட்டது. அங்குள்ள தனியார் தங்கும் விடுதியின் சுற்றுச்சுவர் நேற்று இரவு இடிந்து மின்கம்பம் மீது விழுந்தது. இதனால் மின்கம்பிகள் அறுந்து விழுந்தன. அப்பகுதியில் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இரவு நேரம் இடிந்து விழுந்ததால் அசம்பாவித சம்பவம் ஏற்படவில்லை. மின்கம்பத்தை அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். வயநாடு, நீலகிரி, கோக்கால் பகுதியில் மண் சரிவை தொடர்ந்து ஏற்காட்டிலும் மண் சரிவு ஏற்பட்டதால் மக்கள் அச்சமடைந்தனர்.